நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னோம்னா, வர்மக்கலையில் இருக்கின்ற ஒரு வர்மத்தை பார்க்க போறோம். அது எந்த முறையில வந்து அவங்க கையாளுறாங்க, ஒரு ஒரு வர்மம் எப்படி வந்து இது வேலை செய்யுது. சும்மா சாதாரண புள்ளி மாதிரி தான் இருக்கும், ஆனா வேலைப்பாடுகள் பதி பயங்கரமா இருக்கும். அப்படியே ரண கொடூரமா இருக்கும், அடிச்சா அடிச்ச மாதிரி இருக்கும். நோயை குணப்படுத்துறதுக்கு அந்த வர்ம புள்ளிய தூண்டி விட்டா உடனே நோய் குணமாகும். இது எல்லாமே வந்து நம்ம சித்தர்கள் நமக்கு அருளி செய்த இந்த கலை வர்மக்கலை, சரிங்களா? அந்த வர்மக்கலையில இருக்கிற ஒரு சில புள்ளிகள், அதனுடைய நுட்பங்கள், அதை பத்தி நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம், சரிங்களா? அந்த வகையில நம்ம இன்னைக்கு எந்த வர்மத்தை பத்தி நம்ம பார்க்க போறோம் அப்படின்னா, கொண்டைக்கொல்லி வர்மம். கொண்டைக்கொல்லி வர்மம், சரிங்களா? அந்த கொண்டைக்கொல்லி வர்மம் அது எந்த இடத்துல இருக்கு, அது என்னென்ன வேலை செய்யும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம இப்ப பார்க்கலாம். கொண்டைக்கொல்லி அப்படின்னா கொண்டை போட்டிருப்பாங்க, இந்த இடத்துல இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாதுங்க, சரிங்களா? அதாவது கொண்டைக்கொல்லி அப்படின்னா கொண்டவனை கொன்றிடலாம் அப்படின்னா கொன்றவனை கொல்றது கிடையாது. கொண்டவனை, கொண்டவன் யாரு? நம்மளை கொண்டவன் யாரு? கடவுள். அந்த கடவுளை வந்து அடையிற ஒரு வழி, சரிங்களா? அது கொண்டைக்கொல்லி வர்மம். அந்த கொண்டைக்கொல்லி வர்மத்துலதான் அந்த வாசியாகப்பட்டது ஓப்பன் ஆயிடுச்சு அப்படின்னா நம்மளுக்கு பிரபஞ்ச ஆற்றல் எல்லாமே கிடைக்கும். கொண்டைக்கொல்லி வர்மம் எங்க இருக்கு அப்படின்னா, நம்மளுடைய தாடையிலிருந்து அப்படியே நேரா கோடு போட்டோம்னா, இந்த ரவுண்ட் அடிச்சோம்னா இதுக்கு சென்டர் பாயிண்ட். எங்கேயுமே நீங்க எது இந்த எத்தனை விரல் அளவு எத்தனை அளவு எதுவுமே நீங்க ஒன்றும் பண்ண வேண்டாம். சிம்பிளா ஒரு விஷயம் சிம்பிளா சொல்லிட்டு போயிடலாம். இவ்வளவு அளவு வைங்க, இத்தனை நூல் வைங்க, அதெல்லாம் இருக்கு. ஆனா வந்து ஈஸியா சொல்றது நம்ம டக்குன்னு புரிஞ்சுக்கலாம். இந்த இடம் சுத்தி வளைச்சி இப்படி வந்து மூக்கு தொடருக்கு ஸ்ட்ரைட்டா மூக்கு தொட்டுட்டு போயிடலாம், சரிங்களா? அப்ப நம்ம வந்து இந்த நேர் கோடு நம்ம இப்படியே போட்டோம்னா கரெக்டா இந்த மண்டையுடைய சென்டர் பாயிண்ட் இங்க ஒரு ரவுண்ட் அடிக்கிறோம். இங்க இருந்து ஒரு நேர் கோடு இப்படியே போட்டு இந்த நேர் கோட்டுக்கு நம்ம போனோம்னா கரெக்டா உச்சின்னு சொல்லுவோம். குழந்தைக்கு அந்த உச்சி துடிக்கும் பார்த்தீங்களா, அதுதான் வந்து கொண்டைக்கொல்லி வர்மம், சரிங்களா? இந்த கொண்டைக்கொல்லி வர்மம் பாத்தீங்கன்னா என்ன வேலை செய்யும்?
அப்படின்னா என்ன, எந்த இடத்துல இருக்குன்னு இப்ப கண்டுபிடிச்சாச்சு. என்ன வேலை செய்யுதுன்னு பாருங்க. அதாவது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கொண்டைக்கொல்லி வர்மம் தலையின் நடுவில், அதாவது சிரசின் மீது உச்சந்தலை பகுதியில், அதாவது குழியில் நிலைத்துள்ளது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. கொண்டைக்கொல்லி வர்மம் தலையில் உள்ளது, அது வந்து உச்சியில் நிலைத்துள்ளது, அதாவது குழியில் இருக்குது. இந்த நாடி துடிக்கும் பாத்தீங்களா குழந்தைகளுக்கு, அந்த இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ரெண்டாவது, வர்மத்தில் பாதிப்பு கொண்டால் குணம். இந்த வர்மத்துல பாதிப்பு ஏற்பட்டுருச்சுன்னா எந்தெந்த குறிகுணத்தை வந்து காட்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த இடத்தில் அடி இடி தாக்கு பலமாக படுமிடத்து தலை குலைந்து விடும். அதாவது இந்த இடத்துல அடியோ இடியோ பலமா விழுந்துருச்சு அப்படின்னா பலம் இழந்து தலை குலைந்து விடும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? அடுத்து கை கால் சோர்வு போகும், கை கால் சோர்ந்து போகும். இந்த இடத்துல அடிபட்டுருச்சுனாலே கை கால் சோர்ந்து போயிரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்புறம் உடல் அயர்ந்து போகும். அதாவது உடல் அயர்ந்து போகும் அப்படின்னா உடம்பு டயர்ட் ஆகி போயிடும். சரிங்களா? அதுதான் வந்து சோர்ந்து போறது, உடல் அயர்ந்து போறது, தளர்ந்து போறது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்தது பெண் மோகம் இல்லாமல் ஆகும். ஆண்களுக்கு அடிபட்டுருச்சு அப்படின்னா இந்த இடத்துல பெண் மோகம் இல்லாமல் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது ஆஹ் ஆண்மை குறைவு ஏற்படும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்தது நாவில் ரத்தம் காணும். அடிச்சா நாக்குல ரத்தம் வந்துடும். நாக்குல ரத்தம் வருது அப்படின்னா நம்ம கொண்டைக்கொல்லியில பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு புரிதலுக்கு வந்துடலாம். சரிங்களா? அடுத்தது சிலர்ப்பணம் மீறி ஜன்னி உண்டாகும். சிலர்ப்பணம் அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா இது கவ்வம். கவ்வத்தை தான் வந்து சிலர்ப்பணமும் இன்னொரு பாஷையா சொல்லுவாங்க. அப்போ கவ்வம் மீறி சளி உண்டாகும். சரிங்களா? கவ்வம் மீறி சளி உண்டாகும். சிலேற்பணம் மீறி ஜன்னி உண்டாகும். சிலேற்பணம் மீறி ஜன்னி உண்டாகும் அப்படின்னா கவ்வம் அதிகமாகி ஜன்னி வந்துரும். தண்ணியில நிறைய ஆடாத ஜன்னி வந்துரும் அப்படின்னு எல்லாம் நம்ம சொல்றோம் பார்த்தீங்களா? அது மாதிரி சிலேற்பணம் அதிகமாச்சு அப்படின்னா சிலேற்பணம்னா கவ்வம், கவ்வம் அதிகமாச்சுன்னா ஜன்னி வந்துடும். சரிங்களா? அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்தது நாசியிலிருந்து நீர் வடியும். மூக்குல, அதாவது நாசி அப்படின்னா மூக்கு, மூக்குல இருந்து நம்மளுக்கு நீராகப்பட்டது. எப்படி சளி பிடிச்சா நம்ம வருது அந்த மாதிரி மூக்குல இருந்து நீர் வரும். அந்த நீர் எங்கிருந்து வருதுன்னு பாத்தீங்கன்னா மூளை வந்து தண்ணியில மிதங்கிட்டு இருக்கும். அந்த மூளையில இருக்கிற நீர் தான் வந்து மூக்கு வழியா இறங்கும். அப்போ இந்த இடத்துல பாதிக்கப்பட்டங்காட்டி தான் நம்மளுக்கு வந்து ஸ்ட்ரைட்டா மூளை முதல் கொண்டு நம்மளை பாதிக்குது. அதுல இருக்கிற அந்த நீர் வந்து மூக்கு வழியா வடியும். அடுத்தது கண்கள் மயங்கும்.
இந்த இடத்துல ஒரு அரை மாத்திரைக்கு அளவா அது அதிகமா அந்த வர்மத்துல நம்ம அடிச்சிட்டோம்னா, அதாவது ஒரு எப்படி நம்ம ஸ்கூல்ல பிரேயருக்கெல்லாம் நிக்கிறப்ப ஒரு மயக்கம் மாதிரி வருது, கண்ணெல்லாம் வந்து பொறி கட்டி மாதிரி வருது, இல்ல ஒரு பக்கம் நல்லா ஒர்க் பண்ணிட்டு உட்கார்ந்து எந்திரிக்கிறப்ப நம்மளுக்கு கண்ணெல்லாம் மயமயன்னு வருது பாத்தீங்களா? அதுதான் வந்து அந்த மாதிரி வந்து வரும். எதிரா எதிரா இருக்கிறவங்க வந்து தெரிய மாட்டாங்க. எதிரில் என்ன நடக்குது, ஒருத்தவங்க அடிக்க வந்தாலோ ஒருத்தவங்க ஒண்ணு சொன்னாலோ அது வந்து நம்மளுக்கு வந்து கேட்காது, கண்ணு வந்து பார்க்க முடியாது, ஒரு மய மயங்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுதான் வந்து கண்கள் மயங்கும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். அடுத்து கண்கள் வட்டமிட்டிடும். கண்கள் வட்டமிட்டிடும் அப்படின்னா நம்ம அப்படியே ஒரு ரவுண்ட் அடிக்கும் கண்கள், ஒரு கடையில நிக்காது, அப்படியே எல்லா பக்கம் பார்க்கும், இப்படி சுத்தி முத்தி எல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு, என்னென்னமோ மாதிரி பண்ணும். அதுதான் வந்து கண்கள் வட்டமிடும் அப்படின்னு சொல்லி சொல்லி இந்த வர்மத்துல அடிச்சா இந்தந்த மாதிரி குறிகுணங்கள் நடக்கும். அடுத்து உடல் வெறி பிடித்து தன் உணர்வை இழக்கும். உடலுக்கு வெறி, அதாவது என்ன பண்றனே அவனுக்கு தெரியாது. வெறி பிடிச்சவன் எப்படி இருப்பான், என்ன பண்றனே தெரியாது. உடல் அதாவது உடல் வெறி பிடித்து தன் உணர்வை மறக்கும். உணர்வை மறந்துடுவான், தொட்டாலும் தெரியாது, எது பண்ணாலும் தெரியாது. வெறி பிடிச்சா என்ன ஆகும், அந்த கண்டிஷனுக்கு ஆயிடுவான். சரி, உடலின் இயல்பான நிறம், அதாவது உடலின் இயல்பான நிறம் மாறி கருப்பா ஆகும். உடல்ல வந்து ஒரு அளவுக்கு ஒரு அளவுக்கு மாநிறமா இருக்காங்க, ஒரு செவந்த ஆள் இருக்காங்கன்னா இந்த வர்மத்துல பாதிப்பு ஏற்பட்டுருச்சுன்னா உடல் நிறம் மாறி உடல் வந்து கருக்கறக்க ஆரம்பிச்சிடும். அதைத்தான் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு புள்ளிய இயக்கிறதுனால ஒரு ஒரு பாதிப்புக்கு ஏற்படுத்துறதுனால எத்தனை பின்விளைவுகள் வருதுன்னு மட்டும் பாத்துக்கோங்க. அடுத்தது உடல் வலு உள்ளவர் முப்பத்தி ரெண்டு நாட்கள் வரை தாக்கு பிடித்து அதன் பின்பு தன்னிலை இழப்பர். அதாவது உடல் நல்லா கட்டுமஸ்தா இருக்கிறவன், நல்லா ஆரோக்கியமா இருக்கிறவன் பாத்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு நாளைக்கு வந்து நல்லா ஆரோக்கியமா இருப்பான். அதாவது இந்த வலியோட எப்படியாவது இருந்துருவான். அதுக்கடுத்தது முப்பத்தி ரெண்டாவது நாள் ஆள் காலி, தன்னிலை இழந்துருவார். தனக்கு என்னக்கு போ ஒண்ணுக்கு போதா இல்ல ரெண்டுக்கு போதா, நம்ம என்ன பேசுறோம் என்ன பண்றதுங்கிற ஒரு நிலைப்பாடே இருக்காது. அது பாட்டுக்கு அது நடக்கும், ப்ராசஸ் ஆயிட்டே இருக்கும், மலஞ்சலம் கழிச்சுட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி குறிகுணத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த வர்மம். ஆண் குறி சிரித்து விடும் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிறாங்க. இந்த வர்மத்துல கொண்டைக்கொல்லி வர்மத்துல பாதிப்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னா ஆண் குறியாகப்பட்டது உள்வாங்கி சிரித்து கொள்ளும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இலக்கு முறை இலக்கு முறை செய்தாலும் ஆண்மையை இழப்பர். இலக்கு முறை செய்தாலும் ஆண்மையை இழப்பர் அப்படின்னா இலக்கு முறை செஞ்சாலும் என்ன சரி பண்றதுக்கு உண்டான நம்ம மெத்தேட் போட்டாலும் இந்த வர்மத்துல பாதிப்பு ஏற்பட்டுருச்சு அப்படின்னா ஆண்மை போனது போனதுதான், திரும்பி வராது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? அடுத்தது, மேலும் பதினெட்டாம் மாதம் பைத்தியம் பிடிக்கும். அடுத்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, மேலும் பதினெட்டாம் மாதம், பதினெட்டு மாசம், அதாவது ஆஹ் ஒன்றரை வருஷ பக்கம், அதாவது பதினெட்டாவது மாசத்துல பைத்தியம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பைத்தியம் பிடிச்சு பரதேசம் போகுதுன்னு சொல்றாங்க பாத்தீங்களா? இந்த வர்மத்துல அடிபட்டா மட்டும்தான் அந்த மாதிரி குறிகுணம் நடக்கும், பைத்தியம் முடிச்சிரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒரே ஒரு வர்மம் தான், எத்தனை வேலை எத்தனை பாதிப்பு ஏற்படுத்துதுன்னு பாருங்க. அடுத்தது இலக்கும் நேரம், அதாவது இலக்கு முறை செய்யறதுக்குன்னு ஒரு காலம் வச்சிருக்காங்க. இந்த டைமுக்குள்ளதான் அந்த அடிச்ச உடனே இந்த வர்மத்தை குறிப்பிட்ட டைமுக்குள்ள இலக்கு முறை பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னா மேல் சொன்ன எல்லாமே வந்து உடனுக்குடனே அடுத்தடுத்து நடக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடும். சரிங்களா? அப்ப எந்த டைமுக்குள்ள நம்ம இந்த வர்மத்தை இலக்கு முறை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒண்ணு இருக்கு. டைமுக்குள்ள இலக்கு முறை செய்யறது. வர்மம் கொண்ட ஆறு மணி நேரத்துக்குள் இலக்குதல் உத்தமம். அதாவது வர்மம் கொண்ட ஆறு மணி நேரத்துக்குள் இலக்கு முறை செய்வது உத்தமம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த வர்மத்துல அடிச்சிட்டோம் அப்படின்னா ஆறு மணி நேரத்துக்குள்ள அந்த ஆளை வந்து தட்டி எழுப்பி சரியான ரத்த ஓட்டத்தை சரி பண்ணி நம்ம ஒரு பொசிஷன், அதாவது நல்ல நிலைமைக்கு அவர் கொண்டு வந்துட்டோம்னா அவர் தப்பிச்சிடுவார். அதே நம்ம அந்த வர்மத்துல அடிச்சு ஆறு மணி நேரம் ஆயுமே நம்ம எந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டுமே பண்ணாம எந்த ஒரு இலக்கு முறையோ பண்ணாம அப்படியே விட்டுட்டோம்னா, நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோம் பாத்தீங்களா, எந்தெந்த குறிகுணம் எப்படி எப்படி எந்தெந்த டைம்ல நடக்கும் அப்படிங்கிறது எல்லாமே அது ப்ராசஸா அடுத்தடுத்து அடுத்தடுத்து இந்த வர்மத்தோட செயல்பாட்டுல அப்படியே வந்துட்டே இருக்கும். இலக்கு முறை செய்யறதுக்கு பாத்துக்குங்க எப்படி சொல்லிக்கிறாங்க அப்படின்னா, இலக்கு முறை நோயாளியை தரையில் எடுத்திருத்தி, அதாவது நோயாளியை தரையில் எடுத்திருத்தி அப்படின்னா உட்கார செய்து, சரிங்களா? நோயாளியை தரையில உட்கார செய்து உச்சி மீது மருத்துவர் தனது இடது கையை விரித்து, உச்சி மீது மருத்துவர் தனது இடது கையை விரித்து, அதாவது உச்சி மீது, இது இடது கைன்னு வச்சுக்கோங்களேன், உச்சி மீது கையை வச்சு இந்த விரிச்சு இப்படி வைக்க சொல்றாங்க. வச்சுட்டு கவிழ்த்தி வைத்து அதன் மீது மருகை விரலை மடக்கி ஒரு குத்து போடவும். அதாவது எப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த மாதிரி வச்சு இதுக்கு மேல ஒரு குத்து, நம்மளுக்கு நம்மளே பண்ண முடியாது. அதாவது மருத்துவர் நோயாளிக்கு பண்றதுனால இந்த மாதிரி இடது கையை வச்சு வலது கையால ஒரு மூன்று குத்து குத்தணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? அடுத்தது பிட்டியில், பிட்டியில்னா பட்டக்ஸ், பின்னாடி இருக்கிற அந்த பட்டக்ஸ் கீழே ஆணிக்காலத்துக்கு பக்கத்துல அதாவது பெட்டியில் கீழ்த்தாரையின் மத்தியில் ஒரு அடியும் போடவும். கீழ்த்தாரை அப்படின்னா இங்க பின்னாண்ட பெட்டியில் முதுகு தண்டுக்கு அடியில, சரிங்களா, ஒரு அடியும் போடவும் அப்படின்னு சொல்றப்ப ஒரு அடி அடிக்கிறப்ப என்ன ஆகும், இங்க கீழே அடிச்சா அப்படின்னம்னா மண்டைக்கு ரத்த ஓட்டங்கள் வந்து சரியா ஓடும். சரிங்களா? அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாசி முகம் இவற்றை தடவி தூக்கி விடவும். நாசியும் முகம், அதாவது நாசினா மூக்கு, நாசி நான் மூக்கையும் முகத்தையும் தடவி தூக்கி உட்கார வை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்தது கும்பத்தில் நீர் கொண்டு வந்து ஜெபித்து முகத்தில் எரிய கிளி பிடித்திருப்பின் அதுவும் நீங்கும். அதாவது கும்பத்தில், கும்பத்தில் அப்படின்னா ஒரு மண் சட்டியில், மண் சட்டியில நீர் கொண்டு வந்து ஜெபித்து, அதாவது இந்த மந்திரங்கள் அந்த நேர்முகமா வர்றப்ப அந்த மந்திரங்கள் என்ன அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்போம். இந்த மந்திரங்கள் ஜெபித்து முகத்துல அடிக்கிறப்போ அந்த கிளி பிடித்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சோர்வா இருக்கும், கிளி பிடிச்சிருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த கிளி பிடித்த தன்மை மாறும் இந்த மந்திரத்தை சொல்லி முகத்துல அந்த தண்ணியை எடுக்கிறப்போ. சரிங்களா? அடுத்தது மயக்கம் இருப்பின் வாயில் சுக்கை போட்டு மென்று அதன் வேகத்தை நோயாளியின் மூக்கிலும் செவியிலும் ஊதவும். சரிங்களா? மயக்கமா இருந்தது அப்படின்னா நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, அதாவது நோயாளிக்கு மயக்க நிலையில் இருக்கிறாங்க, என்னதான் நம்ம தட்டி இலக்கு முறை பண்ண முடியல, எந்திரிக்கல அப்படிங்கிற ஒரு பட்சத்துக்கு சின்ன ஒரு துண்டு சுக்கு சுக்கு நல்லா வந்து மேல் தோலை சீவிட்டு என்ன பண்றோம், நம்ம வாயில போட்டு நல்லா மென்னுறோம். மென்னுட்டு நோயாளியுடைய மூக்கு, சரிங்களா, மயக்கம் இருப்பின் வாயில் சுக்கை போட்டு மென்று அதன் வேகத்தை நோயாளியின் மூக்கிலும் செவியிலும் ஊதவும். அதாவது சுக்கம் மென்னு மூக்கிலையும் செவியிலையும் ஊத சொல்றாங்க. செவினா காது, காதுலையும் ஊத சொல்றாங்க. அப்ப சுக்கம் என்ன மூக்குல ஊதுனா என்ன ஆகும், காரத்தன்மை உள்ளுக்குள் போகும். அப்ப உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த குடிப்புத்தன்மை பூராமே அந்த காரத்துக்கு டப்புன்னு ரிலீஃப் ஆகிக்கும். இப்ப மூளையில ரத்த ஓட்டம் ஓடுறதுக்கு ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி சேம் காதுக்குள்ளேயும், காதுக்குள்ளேயும் ரெண்டு பக்கம் வச்சு இந்த காதுல இந்த காதுல வந்து அந்த இந்த சுக்கு உடைய அந்த காத்தை வந்து மருத்துவர் வந்து ஊத சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அடுத்தது பின்பு சாமை அரிசியிட்டு வேக வைத்த கஞ்சியை சூடாக ஊட்டவும். அதாவது சாமை அரிசி வச்சு கஞ்சி வச்சு சுட சுட அவங்களுக்கு அந்த நோயாளி எடுத்து உட்கார வச்சிருக்க பாத்தீங்களா, இந்த மூக்குல காதுல எல்லாம் நசியம் விட்டு இந்த நோயாளிக்கு சாமை அரிசி கஞ்சி இட்டு சூடா கொடுக்க சொல்றாங்க. அடுத்தது தலைக்கு எண்ணெய் வைத்து தேய்த்து வெந்நீரில் குளிக்க செய்யவும். ரெண்டாவது தலைக்கு தலைக்கு எண்ணெய் வச்சு தேய்ச்சி வெந்நீர்ல குளிக்க சொல்றாங்க. சரிங்களா? அடுத்து கியாழம் அதாவது கஷாயம், பொடி, நெய் இவற்றை தயார் செய்து உள்ளுக்கு கொடுக்கவும். அதாவது கஷாயம் எப்படி வைக்கணும், வர்ம கஷாயம், அதாவது பொடி, அந்த பொடியை என்ன பண்ணணும், எதுக்கு இந்த வர்மத்துக்கு என்னென்ன பொடி உள்ளுக்குள்ள மிக்சிங் பண்ணணும், நெய், அதாவது நெய்யை வந்து எப்படி மிக்ஸ் பண்ணி இது பண்றது, நெய் தேன் இந்த மாதிரி இருக்கிறத எப்படி நம்ம வந்து மருந்தா மாற்றி அவங்களுக்கு கொடுக்கறது அப்படிங்கிறத நேர்முகமா நம்ம வந்து இந்த ஃபார்முலா நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த ஃபார்முலால என்ன சொல்றாங்க அப்படின்னா, கஷாயம், பொடி, நெய் இவற்றை தயார் செய்து உள்ளுக்கு கொடுக்கவும், சரிங்களா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்தது, கொண்டைக்கொல்லி வர்மத்தின் பாதிப்பு அசாத்தியமாக இருப்பின் ஒரு வருடம் செல்ல சில நோய்கள் உடலில் உருவாகும். அதாவது கொண்டைக்கொல்லி வர்மத்தின் பாதிப்பு அசாத்தியமாக இருப்பின் ஒரு வருடம் செல்ல நோய்கள் உடலில் உருவாகும். கொண்டைக்கொல்லி பாதிப்பு ஏற்பட்டு குறிகுணங்கள் அதிகமாக, அதாவது ரொம்ப பாதிப்பு ஏற்பட்டுருச்சு அப்படின்னா ஒரு வருடம் ஆக ஆக நிறைய நோய்கள் வந்து அந்த மனிதருக்கு வந்து வந்து போகும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? அடுத்தது, தலையில் குத்தல் உளைச்சல் வரும். தலையில குத்தல் உளைச்சல் வரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. தும்மல் ஏற்படும். தும்மிட்டே இருப்பாங்க பாத்தீங்களா அடிக்கு ஒருக்கா, அந்த தும்மல் வந்து ஏற்படும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கூச்சல் போடுவார், அடிக்கடி கூச்சல் போடுவார்னா இந்த பைத்தியக்காரன் வந்து ஏதோ ஒண்ணு பேசிட்டு தாய் தூயின்னு சத்தம் போட்டே இருப்பான். அந்த மாதிரி வந்து சத்தம் போட்டே இருக்கிறதா இது அடிக்கடி கூச்சல் போடுதல் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. உடல் மெலியும், உடல் வந்து இளைச்சு போகும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மூன்று வருடத்தில் இரண்டு கண்களின் பார்வை மங்கும். மூன்று வருடத்தில் இரண்டு கண்களின் பார்வை மங்கும். மூணே வருஷத்துல அவனோட பார்வை காலி. அப்ப இந்த மாதிரி குறிகுணங்கள் இருந்தது அப்படின்னா உடனே அந்த ஆறு மணி நேரத்துக்குள்ள இலக்கு முறை செஞ்சு கிளி ஒத்தடம் கொடுக்க சொல்றாங்க. அதாவது இந்த வர்மத்துல பாதிக்கப்பட்டவங்களுக்கு வர்ம ஒத்தடம்னு சொல்லி தனியா இருக்கு. மூன்று நாளைக்கு வந்து தொடர்ந்து அந்த இடத்துல வந்து கிளி ஒத்தடம் கொடு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்தது, திணை அரிசி இட்டு கஞ்சி தயார் செய்து சூடாக சாப்பிட கொடுக்கவும். தலையில் தப்பளம் இடவும். அதாவது தினையரிசி கஞ்சி இருக்குது பாத்தீங்களா, அதை வந்து உள்ளுக்கு நம்ம சாப்பிட சூடா கொடுக்க சொல்றாங்க. அதே வந்து தினையரிசி கஞ்சிய தலையில தப்பளம் போட சொல்றாங்க. அதாவது தப்பளம்னா நம்ம எண்ணெய் வச்சு தேய்ச்சி எடுப்போம் பாத்தீங்களா, அதுதான் வந்து தப்பளம், அந்த மாதிரி சொல்றாங்க. இதோடைய இவ்வளவுதான் மெத்தடு. இவ்வளவுனா இவ்வளவுதான் கிடையாது, இதுக்கு உள்ளுக்குள்ள நிறைய இருக்கு. சரிங்களா? இது வந்து சிம்பிளான இப்போ ஒரு புள்ளியோட பாயிண்ட். அப்போ உடம்பு ஃபுல்லா நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட வர்ம புள்ளிகள் இருக்கு. சரிங்களா? அப்போ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு குறிகுணத்தை காட்டும். இந்த ஒரு வர்மமே ஆளு சாகர அளவுக்கு கொண்டு வந்து வந்துட்டு வச்சிருக்கோம். சரிங்களா? அப்ப நாலாயிரம் வருமமும் ஒரே முட்டா இயங்குச்சுன்னா, இல்ல நாலு வருமம் அஞ்சு வருமம் ஒட்டுக்கா போட்டு வருமானி அடிச்சுட்டு போட்டு போயிட்டான்னா எந்த வருமத்துல யார் அடிச்சான்னு எப்படி தெரியும்? யார் அடிச்சாங்களோ அவங்க மட்டும் தான் ரிலீஃப் பண்ண முடியும்.
எந்த இடத்துல அடிச்சுக்கிறான் அப்படின்னு சொல்லி யாரும் கண்டுபிடிக்க முடியாது. வேற வருமானியா இருந்தாலும் அவங்க ஈஸியா கண்டுபிடிச்சிருவாங்க. இந்த இந்த குறிகுணத்தை வச்சு இந்த இந்த சிம்டம்ஸ் நான் வச்சு இந்த மாதிரி வாயில ரத்தம் வர்றது, கண்ணு ரவுண்டா இருக்கிறது, வாமிட் வர்றதை வச்சு அந்த சிம்டம்ஸ் வச்சு கண்டுபிடிச்சிருவாங்க. வருமானியை தவிர இந்த வருமத்தை இந்த வருவம் மட்டும் கிடையாது, எந்த வருவமா இருந்தாலும் அடிபட்டுச்சுன்னா யாருமே காப்பாற்ற முடியாது. வருமானி ஒரே ஒரு ஒருத்தர் தான். சரிங்களா? இதுதான் வந்து சித்தர்களுடைய கலை. சித்தர்கள் தவிர வேற யாருமே காப்பாற்ற முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப கிரிட்டிக்கலா வச்சிருக்கிறாங்க உள்ளுக்குள்ள. இது பாக்குறதுக்கு ஒரு புள்ளி, ஏன் இந்த புள்ளி அமுத்தினா இப்படி வருமா அப்படி வருமாங்கிறதெல்லாம் கிடையாது. நீங்க அப்ப பண்ணி பார்த்தீங்கன்னா தான் தெரியும் இப்படி வருமா அப்படி வருமான்ட்டு. சரிங்களா? ரொம்ப கவனமா பயிற்சி பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இது எல்லாமே. இது வந்து விளையாட்டுத்தனமா எந்த ஒரு இதுவும் எடுத்துடக்கூடாது. அடுத்தவங்களை செஞ்சு பாத்துறாதீங்க. முதல்ல நோயை மட்டும் குணப்படுத்துறதுக்கு உண்டான வழியை நம்ம பார்ப்போம். சரிங்களா? அடுத்து இந்த வீடியோவில் இந்த கொண்டக்கொல்லியை வச்சு எந்தெந்த நோயை வந்து குணப்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு வீடியோவை நான் உங்களுக்கு பதிவிடுறேன். நன்றி. பார்த்து பயன்பெறுங்க. நன்றி, நன்றி, வணக்கம்.